பனைமலை தாளகிரீஸ்வரர் திருக்கோவில் விழுப்புரத்தில் இருந்து செஞ்சி செல்லும் சாலையில் செஞ்சியில் இருந்து 23 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது பனமலை கிராமம். இங்கு பனைமரத்தை தலவிருட்சமாக கொண்ட சிவாலயம் ஒன்று மலை மீது அமைந்திருக்கிறது. தாழ் என்ற சொல் பனைமரத்தை குறிக்கும் என்பதால் இத்தல இறைவனின் பெயர் தாளகிரீஸ்வரர் என்று அமைந்துள்ளது. மாமல்லபுரம் கடற்கரை கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோவில் போன்றவற்றை கட்டமைத்த ராஜசிம்மன் என்ற இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் பனைமலை தாளகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. 500 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தை சென்றடைவதற்கு முன்பாக அடிவாரத்தில் ஒரு விநாயகர் கோவில் அமைந்திருக்கிறது. பாறையை முற்றிலுமாக குடைந்து உருவாக்கப்பட்ட ஆலயம் இது. சந்நிதியின் முன்பகுதியில் கற்களால் அமைக்கப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய கற்தூண்களும் உள்ளன. இந்த சந்நிதியில் பெரிய விநாயகர் உருவம் உள்ளது. கோவில் பாறை சுவற்றில் மூஞ்சிறு வடிவமும் செதுக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து தொடங்கி மேல் நோக்கிச் சென்றால் தாளகிரீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். செங்குத்தான மலையில் ஏறுவதற்கு பாறைகளையே படிகளாகச் செதுக்கி இருக்கிறார்கள். செல்லும் வழியில் ஒரு சுரங்கப் பாதையின் வாயில் பகுதி தெரிகின்றது. இச்சுரங்கப்பாதை மேலே இருக்கும் கோவில் வரை செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதை தற்சமயம் புதர்கள் மண்டி கிடப்பதால் உள்ளே நுழைந்து பார்க்க முடியாத நிலையில் இருக்கின்றது. படிகளை கடந்து செல்லும்போது பாறைகளுக்கிடையே குடைந்து சுனைகள் இருப்பதை காண முடிகின்றது. பெரிய குளங்களும் பாறைகளுக்கு இடையில் இருக்கின்றன. நீர் தேங்கி இருக்கும் குளங்களில் அல்லியும் தாமரை செடிகளும் நிறைந்திருக்கின்றன. இந்த கோவிலில் உள்ள விமானம், கோபுரம், மகர தோரணம், வாயிற்காப்போர் மற்றும் ஏனைய இடங்களில் பல்லவர்களுக்கு பின்னர் இப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னர்களின் சீரமைப்பு பணியும் இடம்பெற்றிருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி கோவிலைச் சுற்றி அனைத்து பகுதிகளிலும் ராஜசிம்ம பல்லவனுடைய காலத்து நிகழ்வுகளை கூறும் நீண்ட கிரந்த கல்வெட்டுகளை காணலாம். பல்லவ மன்னர்கள் இசை, நடனம், நாட்டியம், சிற்பக்கலை, ஓவியம் எனக் கலைகளை வளர்த்தவர்கள். பாறை கோவில்கள், குடைவரை கோவில்கள் ஆகியவற்றோடு கவின் மிகு ஓவியங்களை தீட்டும் பணியை செய்தவர்கள் என்பதற்கு இந்த தாளகிரீசுவரர் ஆலய பாறைகளில் காணப்படும்.